ஒரு சூப்பர் பழமொழி ஒன்று உண்டு, வாய் இல்லைன்னா உன்னையெல்லாம் நாய் தூக்கிட்டு போயிடும்ட்டு. இந்த வசனம் எவனுக்கு பொருந்ததோ இல்லையோ அவங்களுக்கு நல்லாவே பொருந்தும். எவன்னு கேட்குறீங்களா? அது நான் சொல்ல மாட்டேனா, ஏன்னா எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க அது யாரு, அதாவது இந்த டயலாக்கு யாருக்கு நல்லா மேட்சா இருக்குன்றத நீங்க வந்து சொல்லலாம். அதை நான் எதுவும் தடுக்க போறதெல்லாம் கிடையாது. பேசும்போது மட்டும் சார் நல்லா பேரிச்சம்பளம் மாதிரி பேசுவாங்க. அதுவும் சாதாரண பேரிச்சம்பளம் இல்லை, தேனில் நெடுநாள் ஊற வச்ச பேரிச்சம்பளம் மாதிரி இனிக்க இனிக்க பேசுவாங்க. நாம் அனைவரும் இந்தியர்கள், நம்ம உடம்புல இந்திய ரத்தம் தான் ஓடுது, நம்மளை எவனாலையும் பிரிக்கவே முடியாது. அதாவது நீ நானும் வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஒத்த உசுருடா அப்படிம்பா இல்லை, அதே மாதிரியே இந்தியில பாட்டு பாடிக்கிட்டே பயங்கரமாக எடுத்து அடிப்பாங்கன்னு வைங்களேன். நான் தெரியாம தான் கேட்குறேன், அஸ்ஸாமுக்கு எதுவும் ஆர்டிகல் 370 இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்களா என்ன? இல்லவா நைட்டோட நைட்டு எதையாச்சும் செஞ்சுட்டீங்களா? அப்படி ஏதாச்சும் இருந்தால் சொல்லியிருக்க. இல்லை நம்ம தான் ஏதாவது தப்பாக பேசுகிறோமோன்ற ஒரு குற்ற உணர்வு இருக்குல்ல. இல்லை இல்லை இது வரைக்கும் இல்லை, இது வரைக்கும் இல்லை இல்லை. இன்னும் அஸ்ஸாமோட முதல்வர் இதை மட்டும்தான் சொல்லலை, இன்னையிலேருந்து அஸ்ஸாமு தனி நாடு, இன்னையிலேருந்து அஸ்ஸாமுக்கு தனி கொடி, இன்னையிலேருந்து நான் அஸ்ஸாமுக்கு முதல்வர் இல்லைனா நான் தான் பிரதமர் அப்படின்னு சொல்லாம சொல்லிக்கிட்டு இருக்காப்புல மனுஷன். அப்படி மனுஷன் உள்ளுக்குள்ள அப்படி பண்ற அளவுக்கு 370யை கம்பேர் பண்ற அளவுக்கு உள்ளுக்குள்ள என்ன பண்ணாரு, அதை எவன் எவெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கான், என்னென்ன பிளான் வச்சிருக்காங்க பார்த்துருவோமா? ஆனால் திருந்த மாட்டீங்கல்ல, இருக்கட்டும்.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தடி கோபி. அஸ்ஸாமோட முதல்வர் ஹிமந்த் பிஸ்வா சர்மா, அவர் பாஜக கட்சியில் பயங்கரமான ஒரு ஆள். அவர் தான் இப்போதைக்கு கரண்டில் வந்து அஸ்ஸாமுக்கு முதல்வராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் மூளையில உதிச்ச ஒரு பயங்கரமான யோசனை, நாம் ஏன் இதை செய்யக்கூடாது, நாம் ஏன் வந்து பாஜகவுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடாது, இவர் பண்ணுறதை பார்த்தா எனக்கு தெரிஞ்ச அடுத்த பிரதமராக இவரை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைப்பா, அந்த அளவுக்கு ஐயாவெல்லாம் வந்து ஓரங்கட்டுற அளவுக்கு ஒரு யோசனையை அப்படியே அள்ளி போட்டிருக்காப்புல. அதில் ஒன்று கூட ஏதோ ஒரு வகையில் அக்செப்ட் பண்ணிக்க முடியுது, பட் அதுவும் கிடையாது. அதில் ஒன்று தான் அஸ்ஸாமோட கவர்மெண்ட் ஜாப்ஸ் இருக்குல்ல, அதில் அஸ்ஸாமில் பிறந்தவங்களுக்கு, அதாவது ஒன்லி அஸ்ஸாமிஸ், அவங்க மட்டும்தான் இனிமேல் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி, ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப்பில் அப்படின்ற மாதிரி ஒரு ரூலை நாங்கள் பாஸ் பண்ண போகிறோம்.
எனக்கு உண்மையிலே இந்த விஷயம் புரிஞ்சுக்க முடியுது. ஏன் கர்நாடகாவில் இவர் ஐயா சித்தராமையா சொன்னாப்புல, ட்ரை பண்ணாப்புலன்னு வைங்களேன். அது எப்படி பண்ணாப்புலன்னா, நீங்கள் வந்து எங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க, அது பிரைவேட் செக்டரில் சொன்னார், முன்னுரிமை கொடுங்க, கவர்மெண்ட் செக்டரில் அவர் கையே வைக்கல. முன்னுரிமை கொடுங்க, அதில் வந்து பசங்களை படிக்க வைங்க, முடியாதவங்க எலிஜிபிள் இல்லாதவனை எலிஜிபிள் ஆக்குங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அது கூட ஓகே. இவர் ஒரு படி மேலே போய், ஆனால் அங்கே அவங்க திட்டினாங்க, ஏன்டா பிரைவேட் கம்பெனியில், ஏன் உனக்கு வேணா உன் கம்பெனியில் கொடு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க கர்நாடகாவில். இப்போ அதைத்தான் அஸ்ஸாமில் ஐயா பண்ணியிருக்காரு, அதை பண்ண போறார் அஸ்ஸாமில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான். ஒருவேளை இது அஸ்ஸாமில் இம்ப்ளிமெண்ட் ஆச்சு ஒரு பேச்சுக்கு, மற்ற ஸ்டேட்டுக்காரெல்லாம் விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்க இழிச்சவாங்களா என்ன? இங்கே மற்ற இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாடு, நான் வேற எங்கேயுமே போகலை, இங்கே இருக்கிறவங்க அந்த மாதிரி ஒரு சட்டம் அங்கே வந்து அந்த சட்டத்துக்கு எந்த எதிர்ப்பு இல்லாமல் பயங்கர ஆதரவாக இருந்துச்சுன்னா அப்புறம் இங்கே இருக்கிற அத்தனை பேரும் எந்திரிச்சு ஓட வேண்டியதுதான். எந்த ஸ்டேட்லேயும் வேற எவனும் பொழைக்க போகும் கவர்மெண்ட் ஆஃபீஸரால போகவே முடியாது. இன்ஃபேக்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அதுக்கப்புறம் அப்படி தான் வருவாங்க. எங்கள் ஊர் ட்ரெயின்லலாம் கொஞ்சம் ஏறி பாருங்க, எவ்வளோ பேர், ஒன்றும் இல்லை, உள்ளே போனாலும் அவனாக தான் இருக்கான், வெளியில் பிளாட்ஃபார்மில் வந்து இறங்கினாலும் அவனாக தான் இருக்கான். ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமாக எல்லாரும் இங்கே மிங்கிள் ஆகிட்டா அதை பற்றி எதுவும் சொல்ல. ஒரு வேளை அஸ்ஸாமில் அப்படி ஒரு சட்டம் வந்துட்டா தமிழ்நாட்டிலே அப்படி ஒரு சட்டம் அவசியம் கொண்டு வந்துருவாங்க. அதை எவனாலே அதுக்கப்புறம் தடுக்க முடியாது. இது கூட ஒத்துக்க முடியாது. ஏன்னா உள்ளூர்காரங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும், வெளியூர் ஆட்டக்காரங்களை நம்ம என்ன பண்ணுறது? அவங்கெல்லாம் வந்து எல்லாம் இங்கே வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு போயிடுவாங்க, உள்ளூர்காரன் வேடிக்கை மட்டும்தான் பார்க்கணுமா அப்படின்றதுல ஒரு அர்த்தம், மனசாட்சி, ஓகே டன். இவங்க இந்த லவ் ஜிஹாத்துன்னு ஒரு விஷயம் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? இப்போ அந்த லவ் ஜிஹாத்தை தாண்டி அதுவும் இருக்குது, அதை தாண்டி இப்போ லேண்ட் ஜிஹாத்துன்ற ஒரு லெவலுக்கு போயிட்டாங்க. அது என்னடா லேண்ட் ஜிஹாத்? முதல்ல அந்த லவ் ஜிஹாத்துக்கு வர்றேன். இதான் எலெக்ஷனுக்கு முன்னாடி அந்த அந்த இதுலலாம் பிரச்சார கூட்டத்துலலாம் பேசுவாங்கல்ல, அங்கெல்லாம் ரொம்ப பயங்கரமாக பேசுகிறாங்க. ஏன் இந்த லவ் ஜிஹாத் அசாமுக்குள்ளே வருது அப்படின்னா, இங்கே இவர் தான் சொன்னார், இப்போ முதல்வராக இருக்கார்ல இவர் தான் சொன்னார், இந்த நிலைமை அஸ்ஸாமில் கண்டினியூ ஆச்சுன்னா 2041 அஸ்ஸாம் முழுக்க முழுக்க இஸ்லாமிய மாநிலமாக மாறிடும். அதான் பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் தான் இங்கே இருப்பாங்க. ஏன் இப்போ ஏன் வருஷத்துக்கு 15% இப்போ 20% ஏறிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்களை எங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியல. ரெண்டாவது இல்லீகலாக உள்ள நுழையிறாங்க நிறையா பேர், முக்கியமாக வங்கதேச முஸ்லீம்ஸ், அவங்களெல்லாம் நாங்கள் அஸ்ஸாமிஸ்ன்னு அடையாளப்படுத்தி வச்சுருக்கோம். பட் ஆனால் இனிமேல் அப்படி பண்ண மாட்டோம், இது எல்லாமே சொன்னாங்க. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்லேருந்து ஒரு குரல் வந்துச்சு. அதாவது இவர் சொல்கிறாருல 10% 15% வருஷம் வருஷம் ஏறுறாங்க, டிக்கெட்டுக்கு டிக்கெட் ஏறுறாங்க, 10 வருஷத்துக்கு ஒரு தடவை ஏறுறாங்கன்ட்டு. அது 1951லையும் 2011லையும் ஒரு சென்சாக்ஸ் இருக்குது அங்கே அஸ்ஸாமில். அந்த சென்சாக்ஸ் படி என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ 25, இப்போ 34. அதாவது 1951ல் 25% இருந்தாங்க, இப்போ 34% இருக்கிறாங்க. இதுதான் அஸ்ஸாமில் முஸ்லீம்ஸோட எண்ணிக்கை அப்படின்னு ஆப்போசிட் சைட்லேருந்து இவர் முழுக்க முழுக்க ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்காரு. மிஸ் இன்ஃபர்மேஷன். ஆளுங்களை எப்படி வந்து ட்ரிகர் பண்ணலாம், எங்கே டச் பண்ணால் ஆளுங்க எந்த அளவுக்கு எமோஷனல் ஆவாங்க. ஆக்சுவலி இப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அப்போ என்னைய விட என்னால இப்போ ஐயா சொன்னார்ல, மோடி ஐயா சொன்னார்ல, காங்கிரஸ் வந்துட்டால் உங்களுக்கு அந்த இஸ்லாமியர்கள் உங்கள்கிட்ட இருக்க எல்லாத்தையும் பிடுங்கிடுவாங்க, தாலியை முதற்கொண்டு அறுத்துருவாங்க. அதுக்கும் இப்போ இவர் சொல்றதுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லை, ரெண்டு கூவுறதும் ஒரே மாதிரி தான் இருக்கு. என்ன வேற வேற மாதிரி கூவுது, அவ்வளோதான். ஒரே மேட்ரு சொன்னால் போர் அடிச்சிரு இல்லையா? அதனால கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு அப்படியே லைட்டாக ரூட்டை மாற்றி ஆல்டர்னேட் ரூட்டில் அதே டெஸ்டினேஷனுக்கு போய் நிற்கிறாங்க. லவ் ஜிஹாத், அந்த லவ் ஜிஹாத்தை வந்து இதனால தான் வந்து லவ் ஜிஹாத் நிறையா நடக்குது. கன்வர்ஷன்னால தான் இவங்களோட பாப்புலேஷன் அதிகமாகுதுன்ற மாதிரி தான் அவரோட கருத்து. ஒருவேளை இனிமேல் யாராவது லவ் ஜிஹாத் பண்ணா, அஸ்ஸாமில் லவ் ஜிஹாத் பண்ணால் அவங்களுக்கு லைஃப் டைம் இம்ப்ரிசன்மெண்ட். அதாவது எப்படின்னா உள்ள தூக்கி போட்டுருவாங்க. ஒருவேளை நீ லவ், முதல்ல இந்த லவ் ஜிஹாத்னா என்னன்னே தெரியல, அதுக்காக இல்லாமல் எல்லா இடத்துலையும் லவ் ஜிஹாத் நடக்குது. ஒன்றும் இல்லை. இப்போ இந்த இஸ்லாமிய பையன் இந்து பொண்ணு கன்வர்ஷன் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. போய் நம்ம ஊரை தாண்டி அந்த பக்கம் போய் பாருங்க, எவ்வளவு பொண்ணுங்க இந்து பொண்ணுங்க ஃபாரின் பீப்புளை கல்யாணம் பண்ணி செட்டில், அது பெருமையா இருக்கு அவங்களுக்கு. இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாத அவங்க கிடையாது. அது தப்பு ரைட்டுன்றதை பற்றியெல்லாம் பேச்ச வரல. ஆனால் இந்த லவ் ஜிஹாத் அப்படின்றது எந்த இடத்துல அவங்க அதை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க அப்படின்றது தான் பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்கு. நாட்டில் இப்போதைக்கு உண்மையிலே தேவையான விஷயம் லவ் ஜிஹாத்தான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. வன்கொடுமைகளுக்கு எதிரான ஒரு கடுமையான சட்டம் தான் தேவை. அதுக்கு இந்த மாதிரி ஒரு சட்டம் பண்ண முடியுமா? அப்படி பண்ணீங்கன்னா நாடே உங்களை தூக்கி கொண்டாடுமே. ஏன்னா அந்த இடத்துல உங்களோட மோட்டிவ் ரொம்ப பியூரா இருக்கும், இந்த இடத்துல உங்க மோட்டிவ் ரொம்ப புவரா இருக்கு. அவ்வளோதான் வித்தியாசம். அந்த லவ் ஜிஹாத்துக்கு அவங்க ரெடியாக இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் இதெல்லாம் கொண்டு வரும். அந்த லவ் ஜிஹாத் எங்கேருந்து அவங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் ஆச்சு அப்படின்னா யூபிலையும் எம்பிலையும் ஹெச்பிலையும், ஹெச்பினா பெட்ரோல் பம்பில் ஹிமாச்சல் பிரதேஷ், யூகேல உத்தரகாண்ட், இதெல்லாம் வந்து அங்கே இந்த கட்டாய மத மாற்று தடை சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தை பேஸ் பண்ணி அதோட லிங்க் பண்ணி தான் இதையும் கொண்டு வர்றாங்க. லவ் is பிளைண்டுமாங்க. இனிமே மைண்டில் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் லவ் பண்ணுங்க. எவனா இப்படி ஒரு சட்டம் வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த லவ்ன்ற டாப்பிக்கே இருக்காது. ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ணுவாங்க, பெற்றவங்க போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு பொண்ணுக்கிட்ட கேட்காம கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. இவன் என் பொண்ணை லவ் ஜிகாத் பண்ணிட்டான், சிம்பிளாக அதுதான் விஷயம். மிகப்பெரிய என்ன சொல்ல, அதாவது நான் அந்த ஆர்டிகல் 370, அதாவது உள்ளூர்காரனுக்கு மட்டும்தான் வேலை, இன்னொருத்தன் இன்னொரு பொண்ணை வந்து பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, பண்ணக்கூடாது. அடுத்து இது எல்லாமே அது வந்து சொசைட்டியோட விஷயம். ஆனால் இது ஒருத்தனுக்கு ஒருத்தன் பர்சனலான விஷயம். இந்த லேண்ட் ஜிகாத்துன்னு சொன்னல, அதுதான் அல்டிமேட்டு. இனிமே யாராவது அஸ்ஸாமில், இன்னும் அந்த சட்டமும் வரல, ஆனால் எல்லாமே வரப்போகுதுன்ட்டார். அஸ்ஸாமில் யாராவது லேண்ட் வாங்கினாங்க, அதுக்கு ஒரு காரணம் சொல்றார். ஏன் அப்படின்னா இந்த சைடு லேண்டு வாங்குறவங்க வேற ஆளுகளாக இருக்காங்க. ஒரிஜினாலிட்டியாக இங்கேருந்து இருக்கிறவன் அஸ்ஸாமில் இருக்கிறவனால அந்த இடத்துல வாழ முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமிப்பு லீகலாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால இனிமே லேண்டு வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிற லேண்டு புரோக்கர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காப்புல, ஏஜென்ட். லேண்டு வாங்குறதா இருந்தாலும் விற்கிறதா இருந்தாலும் முதலமைச்சரோட பர்மிஷன். அதாவது ஒரு இந்து இந்துவோட லேண்டை வாங்கினா பிரச்சனை கிடையாது, ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீமோட லேண்டை வாங்கினா பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு இந்து முஸ்லீமோட லேண்டையோ இல்லை ஒரு முஸ்லீம் இந்துவோட லேண்டையோ வாங்கக்கூடாது. ஒருவேளை வாங்குறதா இருந்தால் என்கிட்ட கேட்கணும், என் பர்மிஷன் இல்லாமல் நீ அதை இனிமேல் பண்ணக்கூடாது. இது அஸ்ஸாமுக்குள்ள ஒரு பெரிய டாபிக். இதை நான் ரொம்ப கண்டிப்பாக தீவிரமாக கொண்டு வருவேன். ஏன் அப்படின்னா என் ஊர் மக்கள், ஃபார் எக்ஸாம்பிள் கூர்காஸ் இருக்காங்க, இப்போ அந்த டீ எஸ்டேட் ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து என் ஊர் மக்களை நான் அடையாளப்படுத்த, இது வரைக்கும் எவனுமே அதை பண்ணது கிடையாது. அவங்கள நான் காப்பாற்றணும், அவங்கள்ட்டேருந்து நான் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறேன். ஏன்னா முக்கியமான போஸ்டில் government, for example constable post, ஒரு 30% பீப்புள் அவங்களாவே இருக்கிறாங்க. அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் அவங்க செலக்ட் பண்ணுறாங்கன்னா கவர்மெண்ட்டு லீகலாக தானே செலக்ட் பண்ணு, கவர்மெண்ட்டு தானே செலக்ட் பண்ணுது, அப்ளை பண்ணி தானே செலக்ட் பண்ணுது, எலிஜிபிள் ஆனவங்களை தானே செலக்ட் பண்ணுறாங்க. இப்போ அவங்க சொல்கிறது என்னென்னா, ஏன் தப்பு இல்லை, அங்கே இருக்கிறவங்களும் தூக்கி வாழ வைக்கணுன்றது தப்பு இல்லை. ஆனால் அடுத்தடுத்து உள்ளுக்குள்ளே நீங்கள் இன்னொன்னெல்லாம் கொண்டு வர அதுக்குள்ளே இருக்கிற அந்த மோட்டிவ் தான் மேட்டராக இருக்குது. அவங்க அதே மாதிரி இந்த வங்கதேச முஸ்லீம்களை பழங்குடியின மக்களாக அவங்க வந்து அங்கீகாரம் கொடுக்கறதுலையும் சில பல விஷயங்கள் எல்லாம் செஞ்சுருக்காங்களாம் இங்கே அங்கேன்ட்டு. இனிமேல் அவ்வளோ இதுவால நாங்கள் கொடுக்க மாட்டோம், ஏன்னா நிறையா இல்லீகல் என்ட்ரிஸ் உள்ள நடக்குது, அஸ்ஸாமை இவங்க மைனிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான நேரடியான விஷயங்களை ஓப்பனாக எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் சொல்லியிருக்காரு. அஸ்ஸாம் இன்னும் இந்தியாவில் தானே இருக்கு, தெரியலப்பா கேட்டுக்கிறேன், வேறு எதுவும் இல்லை, சந்தேகம் இல்லை. நீ மாட்டுக்கு உன் சொத்தை பிரிச்சுக்கிட்டு நீ மாட்டுக்கு இனிமேல் உன் குடும்பத்தை பார்த்துக்கப்பா அப்படின்னு அஸ்ஸாம் ஏதாவது அவுத்து விட்டோமா என்ன, கழட்டி விட்டாங்களா என்ன, அந்த மாதிரி தான் அவர் பேசியிருக்காரு. இதெல்லாம் தானாக பண்ண முடியும். ஆனால் இவங்களுக்கு இந்த மாதிரி டிசிஷன் எடுக்கிறதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே வர மாட்டேங்குது. கவர்னர் உடனே கையெழுத்தை போட்டு கொடுத்துருவார்.
நம்ம எங்களுக்குள்ள உட்காந்து ஆக்கப்பூர்வமாக ஏதாவது செய்யணும் அப்படின்னா அதை கடைசி வரையும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க நம்மளை தண்ணி தெளித்து விட்டாங்களா இல்லை அவங்கள வந்து இஷ்டத்துக்கு அவுத்து விட்டாங்களா என்னங்கிறது தெரியல. பட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஒருவேளை இந்த மாதிரி விஷயங்கள் அஸ்ஸாமில் இம்ப்ளிமெண்ட் ஆனால் அதோட தாக்கம் எப்படி இருக்கும்? அந்த தாக்கம் மற்ற மாநிலங்களுக்கு பரவுமா? இது நல்லதா? நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.
Taste Daily. Taste the Daily.